இந்து மக்கள் கட்சி இளைஞரணி தலைவர் ஓம்கார் பாலாஜி கைது செய்யப்பட்டதை கண்டித்து தாராபுரத்தில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற நிர்வாகிகள் கைது. இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் மகனும் அக்கட்சியின் மாநில இளைஞரணி தலைவருமான ஓம்கார் பாலாஜியை ஜாக்கி வாசுதேவ் மற்றும் நக்கீரன் இதழ் குறித்து அவதூறாக பேசியதால் சென்னை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த கைது நடவடிக்கை கண்டிக்கும் வகையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழைய நகராட்சி வளாகம் முன்பு இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளை தாராபுரம் காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய்.
ஓம்கார் பாலாஜி விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய்.
ஓம்கார் பாலாஜி விடுதலை செய்.
ஓம் ஓம் காளி.
ஓம் ஓம் காளி.
ஓம் ஓம் காளி.
ஓம் ஓம் காளி.
பாரத் மாதா கி.
போட்டோ வெளியிடலாங்களா? அது எவ்வளவு பெரிய தப்புங்க சார். ஒரு கைதி போட்டோ யாராச்சும் இதுக்கு நாள் வரைக்கும் கைதி போட்டோ ஏதாச்சும் வெளியிட்டு இருக்காங்களா? எத்தனையோ ஆள அரசுல இருக்கிறவங்க எத்தனையோ பேர் கைதி ஆயிருக்காங்க. அவங்க போட்டோலாம் ஸ்லைடு பிடிச்சி வெளியே வந்திருக்குதுங்களா? அப்ப எங்க தலைவருடைய மகனை மட்டும் எதுக்காக வெளியிடுறாங்க? எல்லாம் சரி.
பண்ண முடியாது.
வாங்க, அப்படியே வாங்க.
கவுண்ட் பண்ண எத்தனை பேர்?